சாலமோன் நீதிமொழிகளிலே ஒரு காரியத்தை அவர் பேசும் பொழுது அதில் இருக்க வசனங்களை கொஞ்சம் நீங்கள் கவனித்து பாருங்கள். நீதிமொழிகள் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலிருந்து சில வசனங்களை வாசிக்கலாம். புருஷன் வீட்டிலே இல்லை, தூர பயணம் போனான், பணப்பையை தன் கையிலே கொண்டு போனான், குறிக்கப்பட்ட நாளிலே வீட்டுக்கு வருவான் என்று சொல்லி தன் மிகுதியான இனிய சொற்களால் அவனை வசப்படுத்தி தன் உதடுகளின் மதுர வாக்கினால் அவனை இணங்க பண்ணினாள். உடனே அவன் அவள் பின்னே சென்றான். ஒரு மாடு அடிக்கப்படும்படி செல்வதும் ஒரு மூடன் விலங்கிடப்பட்டு தண்டனைக்கு போவதும் போல, ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிரித்தது போலும் அவளுக்கு பின்னே போனான். அவன் அம்பு அவன் ஈரலை பிளந்தது. ஆதலால் பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வார்த்தைகளை கவனியுங்கள். என் இருதயம் உன் இருதயம், அவள் வழியிலே சாய வேண்டாம், அவள் பாதையிலே மயங்கி திரியாதே. அவள் அநேகரை காயப்படுத்தி விழ பண்ணினாள், பலவான்கள் அநேகரை கொலை செய்தாள். அவள் வீடு பாதாளத்துக்கு போம் வழி, அது மரண அறைகளுக்கு கொண்டு போய் விடும். இந்த வார்த்தைகளை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், சாதாரணமாக ஒரு விபச்சாரி எப்படி ஒரு அப்பாவியான ஒரு மனிதனை அவள் பிடிக்கிறாள் என்பதை குறித்து காணப்படுகிற வார்த்தைகள் தான். ஆனால் இது வேதத்தில் வைக்கப்பட்டிருக்கிறபடினால இது ஆழமான ஆவிக்குரிய கருத்து உண்டது என்பதை மாத்திரம் அல்ல, நீங்கள் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மனம் பேதலிக்கிறதான காரியமும் இதிலே அடங்கி இருக்கிறது. அது வேதத்திலே வைத்திருக்கிறபடினால இது என்ன கொஞ்சம் நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீர்கள் சொன்னால், புருஷன் வீட்டிலே இல்லை, புருஷன் அவருடைய புருஷன் வீட்டிலே இல்லை, அவள் தூர பிரயாணமாக போனான். நம்மளை வந்து நம்மளை மீட்டெடுத்து பரமேறி போனதான ஆண்டவராகிய இயேசு Christ மனுஷனா இந்த பூமியில உலாவலை என்பதனாலே வேற தெய்வங்களை தேடுகிறவர்களாக இருக்கக்கூடாது, வேற புருஷர்களை தேடுகிறதாக நம்முடைய ஆத்துமா இருக்கக்கூடாது. அப்படி சபை வேறு புருஷர்களை வேறு தெய்வங்களை காண்பித்து கொடுக்கிறதாக இருக்கக்கூடாது. அறிந்து கொள்ளுங்க. தொடர்ந்து அவர் பேசும்போது என்ன சொல்றார்? மிகுந்த இனிய சொற்களால அவனை வசப்படுத்துகிறார். யார? அப்பாவியான மனுஷனை வசப்படுத்தி அவனை கொன்று போடுகிறாள் என்று வார்த்தை சொல்லு. விபச்சாரி ஒரு மனுஷனை அவள் கொன்று போடுவதில்லை, புரிந்து கொள்ளுங்க. ஆனா இந்த வசனம் எப்படியாக முடிகிறது தெரியுமா? அவள் வீடு பாதாளத்துக்கு போகும் வழி, அது மரண அறைகளுக்கு கொண்டு போய்விடும். அதனால தான் நான் சொன்னேன், இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று சொல்லி நீங்கள் பார்த்து அந்த பக்கம் போவீர்கள் என்று சொன்னார். இந்த மெய் உபதேசம் தவறு என்று சொல்லி அந்த பக்கம் போய் நிற்பீர்கள் என்று சொன்னால், ஒருவேளை அங்கிருந்து திரும்ப வர முடியாத சூழ்நிலைக்கு ஒரு மனுஷன் போய் கொண்டு போய் அது நிறுத்திவிடும். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த காரியங்களில் நீங்க கண்டென்ட்டா இல்லை என்று சொன்னால், நீங்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் பாய்கிறவர்களாக உங்களுடைய மனதை நீங்கள் செலுத்துவீர்கள் என்று சொன்னால், ஒருவேளை திரும்பி வர முடியாத சூழ்நிலைக்கு நீங்கள் போய்விடுவீர்கள் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. பவுல் இந்த உவமையை குறித்து அதை ஒட்டி சார்ந்து பேசுகிற உவமையை கவனிங்கள். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் அவன் சொல்லுகிறான், நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று பேசுகிறான். பவுல் அப்போஸ்தலன் தன்னுடைய உவமையில அவர் என்ன பேசுகிறார்? நம்முடைய ஆத்துமாவை குறித்து, ஒரு சபையை குறித்து, விசுவாசிகளாக ஒரு கூட்டத்தை குறித்து, உங்களுடைய ஆத்துமாவுக்கு ஒரே புருஷன் தான் உண்டு, உங்களுக்கு ஒரே தெய்வம் தான் உண்டு, உங்களுக்கு ஒரே ரட்சகர் தான் உண்டு, உங்களுக்கு ஒரே சிருஷ்டிகர் தான் உண்டு, நீங்கள் தொழுது கொள்ள வேண்டியவர் ஒருவர் தான். ஆனால் நீங்கள் வேற புருஷர்களோடு கூட நீங்கள் விபச்சாரம் செய்யும்படி உங்கள் ஆத்துமாவை ஒப்பு கொடுத்து விடாதீர்கள் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். நீங்கள் நீதிமொழிகளிலும் இந்த காரியத்தை வாசிங்கள். புருஷன் வீட்டிலே இல்லை, ஒரு தெய்வம் இல்லாத சூழ்நிலையில, அதுவும் அந்த புருஷன் இயேசு கிறிஸ்து என்கிறதான அந்த மணவாளனை குறிக்கிற வார்த்தையானால் அவர் இங்கே இல்லை, நான் அவரை பார்க்க முடியவில்லை, தூரதேசம் போனார், அவர் பணப்பை எடுத்துக்கொண்டு போனார் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் திரும்பி வருவார், உடனே வரமாட்டார் என்று அர்த்தம். உடனே வரமாட்டார் என்று சொல்லி எண்ணி வேசித்தனம் செய்கிறதான காரியத்தை குறித்து அந்த வார்த்தை பேசுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன உவமையில தூர பயணம் போனதான ஒரு புருஷன். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். வேறொரு உவமையை கேளுங்கள். வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். வீட்டெஜமானாகிய மனுஷன் என்று சொன்னால் அந்த வீட்டுக்கு அவன் தான் சொந்தக்காரன் என்று அர்த்தம். யோசித்து பாருங்க, இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்குமானால் இந்த பூமி, இந்த உலகம், நாம் அவருக்கு சொந்தமானவர்கள். வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவன் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி, அந்த பூமியில ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி என்று சொன்னால் ஒரு கூட்டத்தை தெரிந்து கொண்டு அந்த கூட்டத்தை ரட்சித்து அந்த கூட்டத்தை இந்த பூமியில வைத்துவிட்டு கடந்து சென்றார் என்று சொன்னால் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதை சுற்றிலும் வேலி அடைத்து அதில் ஒரு ஆலையை நாட்டி கோபுரத்தை கட்டி தோட்டக்காரருக்கு அதை குத்தகையாக விட்டு புற தேசத்துக்கு போயிருந்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய முதல் வருகையிலே வந்து உனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து தன்னை குறித்த சாட்சியை அறிவித்து நானே அவர் என்று சொல்லி நீ விசுவாசித்தால் பாவங்களிலிருந்து விடுபடுவீர்கள் என்று சொல்லி உன்னை ரட்சிப்புக்குள்ளாய் நடத்திவிட்டு அவர் பரமேறி சென்று விட்டு என் வருகைக்கை காத்திரு என்று மணவாட்டியாகிய உன்னை பார்த்து சொன்னால் அந்த புருஷன் பத்தாது என்று சொல்லி வேறு இரண்டு புருஷர்களை சேர்த்துக் கொள்ளுகிற விபச்சார ஸ்திரீயைப் போல புறதேசத்திலே இருக்கிறார். என்னுடைய ஆண்டவரை நான் காண முடியவில்லை என்று சொல்லி திரித்துவ தேவன் தான் தேவன் என்று சொல்லுகிறதான ஜனத்தை விசேஷமாக நான் இந்த இடத்துல கொண்டு வர விரும்புகிறேன். அப்போ அந்த ஒரே புருஷன் என்று பவுல் சொல்லுகிறது கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு என்று சொன்னால் ஒரே தேவனுக்கு என்று அர்த்தம். புரிந்து கொள்ளுங்க, உண்மையான வார்த்தை, ஒரே தேவனுக்கு. உங்களுடைய ஆத்மா ஒரே தேவனை பற்றி கொண்டிருக்க வேண்டும். அது உங்களுடைய கர்த்தராய் இருக்க வேண்டும். அந்த கர்த்தரே உங்கள் தேவன் என்று அவர் பேசுகிற வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உவமையிலே சொன்னதான காரியமும் அதுவே.